யார் இந்த மாசாணியம்மன்? மாசாணியம்மன் என்பவள் ஓர் பெண் தெய்வம். இந்த பெண் தெய்வத்தை பற்றி புராணங்களில் பல்வேறு கதைகள் கூறப்படுகின்றது. எல்லா கதைகளிலும் கருவாக அமைவது மாம்பழம். இந்த மாம்பழத்திற்கும் மாசாணியம்மன் தெய்வத்திற்கும் என்ன தொடர்பு என்பதை தான் இந்த வீடியோவில் பார்க்கின்றோம். பண்டைய காலங்களில் ஆனைமலை பகுதியில் நன்னூர் என்ற கிராமத்தை நன்னூர் அரசன் என்பவர் ஆண்டு வந்தார். அவருடைய தோட்டத்தில் நிறைய மாமரங்களை வளர்த்து வந்தார். அந்த மாமரத்திலிருந்து வரும் பழங்களையோ காய்களையோ பறிக்க பொதுமக்களுக்கு தடை விதிக்கப்பட்டிருந்தது. அதையும் மீறி பறித்தால் அவர்களுக்கு மரண தண்டனை நிச்சயம் என்ற ஒரு கட்டளையும் விடப்பட்டிருந்தது. இதை அறிந்த மக்கள் யாரும் அந்த மாங்கனிகளையோ மாங்காய்களையோ பறிக்க மாட்டார்கள். இந்த நன்னூர் அரசனிடம் போர் படை தளபதியாக இருந்த கோசர் என்பவர், அவருக்கு ஓர் அழகிய மகள் சாயினி. அந்த சாயினி என்பவள் இயற்கையிலேயே அழகு நிறைந்தவளாக காணப்பட்டாள். இவருக்கு மகிழன் என்ற மணமகனை கோசர் மணமுடித்து வைத்தார். சாயினி கர்ப்பமுற்ற காலத்தில் அவருக்கு வெகு சிறப்பாக வளைகாப்பை நடத்திய கோசர் தன் சொந்த கிராமமான நன்னூர் கிராமத்திற்கு நாகினியை அழைத்து வந்தார். தன் மகளுக்கு வேண்டியதெல்லாம் வாங்கி கொடுத்தார். பின்பு நாகினிக்கு மாம்பழம் என்றால் அளவு கடந்த பிரியம். கோசர் அவருக்கு தேவையான மாங்கனிகளை வாங்கி கொடுத்தார். இப்படி சென்றிருக்கும் காலத்தில் நாகினி தன் தோழிகளுடன் ஏரிக்கரைக்கு குளிக்க சென்றார். அங்கு அந்த ஏரி தண்ணீரில் ஒரு மாம்பழம் மிதந்து கொண்டு வந்தது. அந்த மாம்பழம் நன்னூர் அரசன் தோட்டத்திலிருந்து வந்த மாம்பழம். அதை எடுத்த நாகினி அதை ருசி பார்த்தார். இதை பார்த்த காவலாளிகள் அந்த காவலாளி அரசனிடம் கொண்டு போய் சேர்த்தார்கள். தன் கட்டளையை மீறி நாகினி செயற்பட்டு விட்டார் என்பதற்காக அவருக்கு மரண தண்டனை கொடுப்பதாக அறிவித்தார். இதை அறிந்த அவருடைய கணவர் மகிழன் அரசனிடம் சென்று தன் மனைவிக்கு எடைக்கு எடை தங்கம் தருவதாக கூறினார். அதை ஏற்க மறுத்த அரசன் அந்த கட்டளையை நிறைவேற்றினார். அதாவது மரண தண்டனையை நிறைவேற்றினார். இதில் கோபமுற்ற மகிழன் அரசனிடம் போர் தொடுத்தார். அதில் அரசனை கொன்றுவிட்டார் மகிழன். அதில் மகிழனும் இறந்து விடுகின்றார். இதை அறிந்த கோசர் தற்கொலை செய்து கொள்கின்றார். இதனால் அந்த ஊரில் மழை வராமல் பஞ்சம் பட்டினி என்று தலைவிரித்து ஆடுகின்றது. இதை சரி செய்வதற்காக அந்த மக்கள் ஒரு பெண்ணின் உருவத்தை தலையிலிருந்து கால் வரை பதினஞ்சு அடி அளவிற்கு ஓர் பெண்ணின் சிலையை மண்ணில் வடித்தார்கள்.
அதை தொடர்ந்து வழிபட்டதனால் அந்த ஊர் பழைய நிலைமையை அடைந்துவிட்டது. எது எப்படி இருந்தாலும் புராணங்களில் பல்வேறு கதைகள் கூறப்படுகின்றது. அதில் ஒன்றுதான் இக்கதை. ஆனால் மாசாணியம்மன் என்பவள் எல்லா மக்களுக்கும் அருள்கொடை வழங்கி கொண்டு தான் இருக்கின்றார். இன்றும் கோயம்புத்தூரில் உள்ள பொள்ளாச்சி பகுதியில் ஆனைமலை பகுதியில் மாசாணியம்மன் அமைந்துள்ளார். மாசாணியம்மன் கோயிலை சுற்றி பல்வேறு மலைப்பகுதியிலும் குன்றுகளும் அமைந்துள்ளது. இயற்கை எழில்மிகு காட்சிகளாக மாசாணியம்மன் அருள் பாவிக்கின்றார். நாம் நினைத்தது நிறைவேற வேண்டுமானால் மாசாணியம்மன் மீது வரமிளகாயை அரைத்து பூசி வேண்டிக் கொண்டால் நாம் நினைத்தது நிறைவேறும் என்பது ஐதீகம். மாசாணியம்மனை நம்பியவருக்கு அவர் எப்பொழுதும் கைவிட மாட்டார் என்பதே மக்களின் நம்பிக்கையாக உள்ளது. நான் சொல்வதைப் போல புராணங்களில் பல்வேறு கதைகள் கூறப்பட்டு இரு இருக்கின்றது. அதில் ஒன்றுதான் இந்த masani amman kathai.